இதுதான் எங்கள் வீடு, கிராமத்து வீடு. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக மரம் இருக்கும், தென்னை மரம் எல்லாமே மரம் இருக்கும். சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நம்ம வீடு. தான் நம்ம வீடு. ஒரு கிச்சனு, பூஜை ரூம்பு, பெட்ரூம்பு. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், அவ்வளோதான். ஏன்னா வில்லேஜ் வீடு அப்படி தான் இருக்கும். அப்புறம் இது ஃபுல்லாக தோட்டம், மரம். அப்புறம் கொய்யாக்காய் மரம் இருக்குது. இது வந்து நாட்டு கொய்யா. இப்போ எங்கள் தங்கச்சியெல்லாம் மீன் வாங்கி காலையில் மீன் குழம்பு ரெடி.
மீன் வறுக்கிறத காட்டு.
மீன் வறுக்கிறாங்க பாருங்க. இது வந்து சமைக்கிற ரூம். இது அந்த ரூமில் சமைக்கிறதுல எங்கள் தங்கச்சி சமையல் பண்ணிட்டு இருக்கு.
மீன் வறுத்ததை காட்டு.
மீன் ஃப்ரை,
குழம்பு அங்கே, குழம்பு அங்கே
குழம்பு வச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு.
வேற எங்கிட்ட போகிறாச்சு அதை என்ன
இப்போ வந்து மீன் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மீன் குழம்பு வச்சாச்சு, இருக்கட்டும்.
குழம்பு எடுத்துன்னு வாங்க.
மீன் குழம்பு வச்சாச்சு, மீன் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கு, தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு, இட்லி ரெடி ஆகிட்டு இருக்கு. வாங்க. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சரி. இவதான் லக்ஷ்மி, எங்கள் வீட்டு லக்ஷ்மி. இது அம்மு பாரு. அம்மு, அம்மு என்ன பண்ற? என்ன பண்ற அம்மு நீ? வா. இல்லை சாப்பிட்ற போடுற வைக்கல் சாப்பிட்டுக்குதுடா இது அம்மு. அம்முக்குட்டி, அம்முக்குட்டி. இது சூப்பராக இருக்குப்பா. இதுதான் நம்மளுடைய கிராமத்துடைய லைஃபு. சூப்பராக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சதும் ஒரு மாடு அதெல்லாம் பார்க்குறது, வயல்வெளி பார்க்குறது, எல்லா இடமும் சூப்பராக இருக்குது. என்னம்மா மீன் குழம்பு ரெடியா? இப்போ மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி ஒரு மீன் சாப்பிட்டேன் நான். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குப்பா. மொறு மொறுன்னு. இந்த மாதிரி நம்ம வில்லேஜுக்கு வந்தால் தான் இந்த மாதிரி மீன், சின்ன மீன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி எங்கள் ஊரில் டெய்லி மீன் வரும். இந்த கடலூர் பக்கம் இருக்கிறதுல டெய்லி மீன் வரும். காலையில் ஒன்றும் இல்லை, இட்லி ஊற்றி வச்சுட்டு குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சா போதும் மீன் வந்துடும். வந்ததும் நாங்கள் கழுவி மீன் குழம்பு வச்சுருவாங்க அம்மா. சூப்பராக இருக்கும். என்ன விசேஷம்னா பெரிய பனந்தோப்பு, எங்கள் ஊரில் பெரிய பனந்தோப்பு வந்து பெருசு இருக்குது. அதனால் நிறைய நுங்கு நிறைய சாப்பிடுவோம் நாங்கள் வெட்டி. அப்பப்போ வந்து டெய்லி வந்து சாப்பிடுவோம். குத்துவெல்லாம் விட மாட்டாங்க. எல்லாம் வீட்டில் எல்லாம் அவங்கவுங்க வெட்டி சாப்பிட்றது தான். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பெரிய தோப்பு எங்கள் ஊரில், பெரிய தோப்பு எங்கள் ஊரில் தான் பனந்தோப்பு இருக்கிறது.
இப்போ ஏரிக்கிட்ட வந்திருக்கோம் எங்கள் கழனியாண்ட. இப்போ ஏரி இதுதான், ஃபுல்லு தண்ணி இருக்கும் ஏரியில். ஒரு டைம் ஃபுல்லாகிடுச்சுன்னா கோடி போகும். இது மது சொல்லுவாங்க, மதுவடி வீரன் இங்கே இருக்கிறது. மது தண்ணி இதெல்லாம் திறந்து விட்டாங்கன்னா கழனிக்கு ஃபுல்லாக பாய்ச்சலுக்கு வந்து இந்த ஏரி இங்கே திறந்த மது திறந்தா தண்ணி கீழே போகும். போனால் ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது, ரொம்ப தூரத்துக்கு பாய்ச்சலுக்கு போகும். இங்கே கிணறு இதுதான். கிணத்துல வந்து ஃபுல்லாக இருக்கும் தண்ணி. இப்போ ஏரியில் தண்ணி இருக்குது இல்லையா, அதனால நிறைய தண்ணி இருக்கும். இப்போ நடுவுக்குலாம் தண்ணி பாசந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது தண்ணி. இந்த கிணறு வந்து சூப்பராக எங்கள் தாத்தா வெட்டின கிணறு இது. நாங்கள் சின்ன பிள்ளையிலே எங்கள் தாத்தா வெட்டினது இது. தாத்தா 3 கிணறு வெட்டி இருக்கிறாரு. கொல்லியில் 2, கழனியில் 1 வெட்டி இருக்காரு. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எங்களுடைய நிலம். எங்கள் அப்பா, சித்தப்பா எல்லாரோடைய இது. இதுக்கு இந்த கிணத்துலேருந்து தான் எல்லாம் பாசனம், எல்லாம் நெல்லுக்கு எல்லாம் பாசுவாங்க, தண்ணி பாசுவாங்க. ஏரியில் ஃபுல்லாக தண்ணி இருந்தால் பாச மாட்டாங்க, ஏரி தண்ணி பாயும். அதுக்கப்புறம் வந்து ஏரி தண்ணி வடிஞ்சிச்சுன்னா கிணத்து தண்ணி வந்து பாசனத்துக்கு விடுவாங்க. இப்போ வந்து நெல் நடுற சீசன். இப்போ நெல் நட்டாங்கன்னா 5 மாதம் 3 மாதத்துக்கு நெல் இருக்குது. இப்போ நெல் வந்து எல்லா கழனியுமே நெல் தான், ஃபுல்லாக எல்லாமே நெல் தான்.
இது
கிணத்துல ஃபுல் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். என் நீச்சல்லாம் தெரியாதப்போ அப்போ என்ன பண்ணால் சரின்ட்டு நாங்கள் களை குத்திட்டு வந்தோம். வந்துட்டு உக்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். எல்லாரும் குளிக்கிறது வேடிக்கை பார்ப்போம். நீச்சல் தெரியாதுல்ல, படியில் உட்காந்து கால் தண்ணி ஆட்டிட்டு உட்காந்துருப்போம். அப்புறம் ஆயா இருந்தாங்க எங்களுக்கு, பங்காளி விட்டு ஆயா. அவங்க என்ன பண்ணாங்க, என்னம்மாச்சு, என்னடி நீச்சல் அடிக்கிற, எனக்கு தெரியாத ஆயா அப்படின்னு சொன்னேன். அப்படியே அவனுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி திரும்பி உட்காந்துட்டு இருந்தேன். ஆயா என்ன பண்ணாங்க, உனக்கு தெரியாதா நீச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே உத காலில் விட்டாங்க. தபால்னு போய் நடு கிணத்துல விழுந்துட்டேன். விழுந்து நீச்சல் அடிச்சுன்னு வந்துட்டேன். அப்புறம் நானாவே ஏறி ஏறி குதிச்சு குதிச்சு நீச்சல் கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி நான் நீச்சல் கற்றுக்கிட்டோம் நாங்கள்.
இப்போ எங்கேருந்து குதிப்ப இப்போ?
ஏன்னா நாங்கள் மேலேருந்தே குதிப்போம், இங்கேருந்தே மேலேருந்து குதிப்போம்.
ம் ம் ம்
நாங்கள் குதிச்சு ஏதாவது சோப்புக்கு பூ இருந்துச்சுன்னா இப்போ எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி ஒரு தடவை என் சின்ன தங்கச்சி உள்ளே போயிட்டா, நான் தான் பிடிச்சி தூக்கிட்டு வந்தேன் தண்ணிக்குள்ளேருந்து. படியில் உட்கார வச்சுட்டு நான் போய் குளிக்க போயிட்டு அவ உள்ளே விழுந்துட்டா. அப்புறம் நான் தான் போய் தூக்கினேன்.
ம்
அந்த மாதிரி இந்த கிணத்துடைய இது நிறைய இருக்குது, நினைவெல்லாம் நிறைய இருக்குது இந்த கிணத்துக்கிட்ட. இங்கே தான் வந்து உட்காந்து எல்லாம் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். எங்கள் தாத்தா இருக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக எங்கள் தாத்தா இருக்கும்போது இந்த கிணறு வெட்டினது. எங்கள் தாத்தா இங்கே வந்தால் ஒரு ஞாபகம் வருது, அது தாத்தா ஞாபகம் வரும் எனக்கு. எங்கள் ஆயா எங்கள் தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் பாட்டி தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அதேமாரி நான் வந்து எங்கள் வீட்டில் பொண்ணு இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு பொண்ணு. எங்கள் தாத்தா பாட்டி அவ்வளோ என்னை நல்லா வளர்த்துருக்காங்க. எங்கள் தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் தாத்தா பாட்டி ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்
இப்பயும் நான் அவங்களை நினைக்காத நேரமே கிடையாது. எப்போ சாமி கூட எங்கள் தாத்தா பாட்டி கண்டிப்பாக நினச்சிக்குவேன் நான். ஏன்னா அவங்க தான் துணை நம்மளுக்கு, எல்லாரும் நம்மளுக்கு முன்னோர்கள் தான் துணையாக இருப்பாங்க. அது இங்கே வந்தால் எனக்கு அந்த கவனம் எப்பயுமே வரும் எனக்கு. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கிணறு தண்ணி இருக்கும், ஃபுல் தண்ணி இருக்கும். மீன் பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்கு பாருங்கள், நல்லா இருக்கு. அப்படி கிணத்துக்குள்ளே இறங்கிறேன்.
ம்.
கிணத்துக்குள்ள இறங்கிட்டு இருக்கேன். இப்போ குளிக்கலாம் முடியாது, சில்லுன்னு இருக்கு தண்ணி. ஆழம் ஜாஸ்தி, இது ரொம்ப ஆழம் இருக்குது, நிறைய ஆழம்.
ம்.
இறைச்சிடுவாங்க, ஃபுல்லாக இறைச்சிட்டாங்கன்னா நைட்டு சாயங்காலம் இறைச்சிட்டு போவோம், காலைல வந்தால் இவ்வளோ தண்ணி ஏறிடும். அவ்வளோ ஆழம் இருக்குது, இறங்கவே முடியாது, அவ்வளோ ஆழம் இருக்குது. போர் போட்டிருக்காங்க, சைட் போர் போட்டிருக்காங்க. தண்ணி நிறைய தண்ணி வரும். மீன்லாம் பாருங்க, நிறைய மீன் பாருங்க, சூப்பராக இருக்கு. லப்பர் பந்துல ஒரு பொண்ணு டிராக்டர் ஓட்டுற பார்த்தேன் படம், சூப்பரா இருக்குல்ல? இப்போ எங்க மாமா ஓட்டி காமிக்க போறேன். தம்பி இது தம்பி தான் ஓட்டுறான்.
ம்.
ஏன்னா மாடு வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. அது இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம், எவ்வளோ வேலை அதுக்கு. இப்போ எல்லாம் ஈஸியாக வந்துருச்சுல, நெல் அறுக்க வந்துருச்சு, ஏர் ஓட்டம் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் மிஷின் வந்தாச்சு. இப்போ டிராக்டர் வச்சு ஓட்டுறாங்க. டிராக்டர் இதுதான் நெல்லும் நடுறாங்க. இப்போ அதுக்கு ஒரு மிஷின் வந்துருக்குது. இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் வந்து எங்கள் ஏரிக்கரைக்கிட்ட தோப்புல வந்து ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறு வந்து என்னன்னா ஊர் வந்து பஞ்சாயத்து கிணறு சொல்லுவாங்க. இங்கே வந்து போர் போட்டு 2 போர் போட்டு உள்ள சைடு போர் போட்டு தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வந்து ஊருக்கு வந்து டேங்கு கட்டி பாசனம், இது எல்லாருக்கும் சப்ளை கொடுக்குறாங்க இந்த தண்ணி. இது வந்து ஊர் உள்ள வந்து 2 இடத்த போர் போட்டிருப்பாங்க, கிணறு வெட்டியிருப்பாங்க. ஊர் பஞ்சாயத்து கிணறுன்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் வெட்டி நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தண்ணி சப்ளை பண்ணுறது. 2 கிணறு இருக்கும். இங்கே ஒரு கிணறு எங்கள் தோப்புக்கு, எங்கள் கிணத்துக்கிட்டே ஒரு கிணறு இருக்குது தோப்புக்குள்ளே. இந்த கிணத்துல இருந்து தண்ணி வந்து டேங்க்குக்கு போகுது, ஊர் உள்ள டேங்க்குக்கு போகுது. நான் போகும்போது காமிக்கிறேன். அந்த டேங்க் வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணுவாங்க. அதேமாரி 2 விதமான தண்ணி விடுவாங்க. இது வந்து குடிக்கிறதுக்கு இந்த தண்ணி விடுவாங்க, ஏன்னா சுத்தமான தண்ணி இது. இன்னொரு தண்ணி இருக்கும், ஒன்று உப்பு, கொஞ்சம் உப்பு லைட்டாக இருக்கும். அது வந்து துணி துவைக்க 3 நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை குடிக்கிறதுக்கும் வீட்டுக்கு எல்லா செலவுக்கும் தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த தண்ணி அந்த தண்ணி மாற்றி மாற்றி விடுவாங்க. சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் கிணத்துக்கிட்டே இருக்குது, எங்கள் கழனியாண்ட. சூப்பராக நல்லா குடிச்சு அப்படியே தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். இதுதான் குடிக்கிறது. தலைமுடியே கொட்டாது பாருங்க. கிராமத்தில் எல்லாருக்கும் நல்லாவே இருக்கும் முடி. அதே மாதிரி உடம்பும் நல்லா இருக்கும்.
இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொல்லிக்கு வந்திருக்கோம். கொல்லியில் வந்து இது வந்து எங்கள் ஊரில் கொல்லை சொல்லுவாங்க, நம்ம ஊர் பக்கம் ஒசூர் பக்கம் காடு சொல்கிறாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்குது. இந்த கொல்லியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உளுந்து போட்டிருக்காங்க, ஃபுல்லாக உளுந்து போட்டிருக்காங்க. எல்லா இடமும் உளுந்து. இது வந்து எப்படின்னா இது வந்து மழை பெஞ்சா விளையிறது. இது இப்போ நான் கழனியெல்லாம் வந்து நெல் நட்டுருக்காங்க இந்த சீசனுக்கு, நெல் விளையும். அது வந்து தண்ணி பாசனம், ஏரி பாசனம். இது ஏரி பாசனம் எதுவும் கிடையாது. இது மழை வந்தால் தான் இது விளையும். இந்த சீசனுக்கு வந்து இந்த பட்டம் வந்து மழை பெஞ்சா இந்த உளுந்தெல்லாம் விளையிற பட்டம் இது. அந்த பட்டம்னா அந்த அந்த மழை வர நேரத்துக்கு கரெக்டாக தெரியும் கிராமத்தில் இருக்கிறவங்க அந்த டைமுக்கு என்ன பயிர் வைக்கணும்னு வைப்பாங்க. இப்போ எல்லாருமே கொல்லை ஃபுல்லாகவே எல்லாரும் உளுந்து தான். எங்கே எத்தனை தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உளுந்தாக தான் இருக்கு. சூப்பராக இருக்குது. இன்னைக்கு கிளைமேட்டு நம்ம ஒசூர் கிளைமேட் மாதிரி இருக்குது. ஊர் ரொம்ப நல்லா இருக்குது, பச்சை பச்சைன்னு இருக்குது, காற்று நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. தோட்டத்துக்கு எல்லாம் போய் இப்போ எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டோம், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.